இப்போ ஆடி 18 வருது இல்லையா, அப்போ சித்திரான்னம் பண்ணணும். 5 சாதம் செய்வாங்க. ஃபஸ்ட்டு நான் சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த கப்பால் எடுக்கிறோமோ அரிசி, அந்த கப்பை அரிசியை நல்லா கழுவிட்டு சுத்தமாக தண்ணியை வடிகட்டு இந்த வாணலில் போட்டு ஒரு 3 நிமிஷம் வறுக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அரிசி நல்லா குழைய வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு பங்கு அரிசின்னா 1.25 பங்கு வெல்லம், இல்லைன்னா இனிப்பு கூட வேணும்னா 1.5 பங்கு வெல்லத்தை நல்லா இது மாதிரி பாகு கட்டி இதில் சேர்க்கணும். வெல்லத்தை தட்டி அப்படியே போடுறத விட இது மாதிரி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டு ஒரு 10 முந்திரி பருப்பு வறுத்து வச்சுக்கோங்க. இதில் பாதியை தான் இதில் சேர்ப்போம், மிச்ச பாதியை தேங்காய் சாதத்தில் சேர்க்கணும். முந்திரியை நல்லா செவக்க வறுபட்டுடுச்சு. இதில் பாதி முந்திரி சேர்த்துட்டு அடுத்தது குங்குமப்பூவை பாலில் கரைச்சி வச்சுருக்கேன். கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குங்குமப்பூவை சேர்த்து அடுத்தது சுக்கு ஏலக்காய் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூனும் சுக்கு ஏலக்காய் போட்டு இதை நல்லா கிளறி விட்டால் சக்கரை பொங்கல் தயாராகிடும். அடுத்தது புளி சாதம். அதுக்கு ஒரு பொடி பண்ணணும். 1 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 வரமிளகாய், 1 பிஞ்ச் பெருங்காயம், 1 ஸ்பூன் எள்ளு. எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி இப்போ பவுட்ரு பண்ணணும். கேஸ் ஆன் பண்ணி மிதமான தீயை வச்சுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். புளி சாதம் இப்போ புளிக்காய்ச்சல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகாய் இதை சேர்த்து கொஞ்சம் செவக்க வறுக்கணும். தீயை குறைச்சிக்கோங்க. இப்போ பருப்பெல்லாம் செவந்துடுச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து புளியை ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, அதை கெட்டியாக. இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு திட்டமாக உப்பு சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்து கிளறணும். அவ்வளோதான். இது புளிக்காய்ச்சல் இப்போ தயாராகிடுச்சு. கொஞ்சமாக நீங்கள் தேவையான அளவு புளிக்காய்ச்சலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான சாதத்தை போட்டு கிளறணும்.